ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நான் சாம்பார் செய்ய போகிறேன். ஃபஸ்ட்டு நான் வெங்காயத்தை உரித்து அதை நான் குக்கரில் போட்டுக்கிறேன். இந்த சாம்பார் வந்து எல்லாருமே செய்வாங்க. நான் குட்டி புள்ள இல்லையா, அதனால். அப்புறமா நான் வந்து தக்காளியெல்லாம் உரிச்சி தான் போடுவேன் எப்போவுமே. அப்போ தான் சாம்பார் வந்து டேஸ்ட்டாக இருக்கும். சின்ன சின்ன பசங்கள்லாம் சாப்பிடும்போது அந்த தோல் தோல் தக்காளி தோல் அடிபடும்ல, அதனால நான் தோலை உரிச்சிட்டு போட்டேன். பூண்டு உரிச்சி நான் போட்டுட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். ஒரு ரெண்டு தக்காளி போட்டுக்கலாம். வெங்காயமும் நான் கட் பண்ணிக்கிறேன். நான் ரெண்டு வெங்காயம் எடுத்திருக்கேன், அப்போ தான் கொஞ்சம் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். ரெண்டு வெங்காயம் போட்டுக்கிட்டேன். அதுக்கப்புறம் கொஞ்சம் பூண்டு போட்டுக்கிறேன். நான் ஃபஸ்ட்டு பருப்பெல்லாம் போட்டுட்டேன். உள்ளே பருப்பு போட்டாச்சு, வெங்காயம் போட்டாச்சு, தக்காளியும் அதில் ஆட் பண்ணிட்டேன். அதுக்கப்புறம் பூண்டு ஒரு நாலஞ்சு பல் போட்டுக்கிறேன். பிறகு இந்த பெருங்காயம் கொஞ்சம் இதில் போட்டுக்கிறேன். பெருங்காயம் வந்து பருப்பில் ஒரு டேஸ்ட்டும் கொடுக்கும். அட் the same time வயிற்றில் கேஸ்ட்ரிக் எந்த ப்ராப்ளம் வராமல் பார்த்துக்கும். ஒரு அஞ்சு பச்சை மிளகாய் போட்டுக்கிறேன். பச்சை மிளகாய் கீரி போட்டுக்கலாம். நான் கடையை போகிறேன் அப்படின்றதுனால முழுசாகவே போட்டுக்கிட்டேன். குக்கரில் வச்சாச்சு. ஒரு அஞ்சு விசில் வரட்டும். நம்ம அதுக்குள்ளே எண்ணெய் ஊற்றி கடுகெல்லாம் போட்டு தாளிச்சிக்கலாம். நான் வந்து கடுகு போட்டுட்டேன், சீரகம் போட்டுட்டேன், வெந்தயம் கொஞ்சம் போட்டுட்டேன், அப்படியே பச்சை மிளகாவும் கொஞ்சம் போட்டுட்டேன், வெங்காயமும் கொஞ்சம் போட்டுக்கிட்டேன். அதில் கொஞ்சம் மஞ்சத்தூளெல்லாம் போட்டு வதக்கிக்கலாம். எனக்கு ஹைட் எட்டாதனால நான் மேலே ஏறி நின்றுக்கிட்டேன். நல்லா வதங்கிட்டோம். அதுக்குள்ளே நம்ம என்ன பண்ணலாம், அந்த பருப்பு வெந்துருச்சுன்னா எடுத்து கடைஞ்சிடலாம். சூப்பராக வெந்துருச்சு ஃப்ரெண்ட்ஸ். நம்ம கடைஞ்சிக்கலாம். கடைஞ்சி அப்புறமா அந்த தாளித்து வச்சுருக்கோம்ல, அதில் நம்ம ஊற்றிடலாம். சூப்பராக ஊற்றியாச்சு. பிறகு இதில் ஒரு ரெண்டு ஸ்பூன் நெய் போட்டுக்கலாம். இப்போது நான் என் அப்பாவுக்கு ஊட்டணும். அதுக்கு முன்னாடி சப்பாத்தி மாவு பிசைஞ்சு சப்பாத்தி செஞ்சுக்கிறேன். சப்பாத்தியும் சாம்பாரும் தான் நான் இன்னைக்கு கொடுக்க போகிறேன்.
எங்கள் அப்பாவோட ஹெல்ப் எனக்கு தேவை. ஏன் இப்போ நம்ம ஊட்டிக்கலாம். அப்பா ஆ ஊட்டி சாப்பு சாப்பு. ஆ சாப்பிடுங்க அப்பா. எப்படி அப்பா இருக்கு டேஸ்ட்? நல்லா இருக்கா? நான் சப்பாத்தி செஞ்சேன். ரெண்டு சப்பாத்தி ரெண்டு இட்லி.